ஹலோ வீவாஸ், துலாம் ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்களானது மிக முக்கியமான நாட்களாக அமைஞ்சிருக்குங்க. ஏனென்றால் இந்த நாட்கள்ல தான் பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களானது ஏற்பட போகிறது. இதன் விளைவாக தான் எதிர்பார்க்காத சில திருப்பங்களையும் துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில சந்திக்க போறாங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியாக கிரகங்களுடைய மாற்றங்களானது ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையிலையுமே மிகப்பெரிய அளவிலான தாக்கத்தை ஏற்படுத்த கொடுங்க. அந்த வகையில தான் துலாம் ராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்கள்ல ஏகப்பட்ட வகையில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாற்றங்களானது ஏற்பட போகிறது. இந்த மாற்றங்களானது துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில இருக்க போகிறதா, இல்லை என்றால் ஏதாவது பிரச்சனைகளை கொடுக்க போகுதா என்பது குறித்து தான் நம்ம பார்க்க போறோங்க. பொதுவாகவே ஒவ்வொரு வாரமானது ஆரம்பிக்கும் போது இந்த வாரமானது நமக்கு எப்படி அமைய போகிறது, தொழிலில் முன்னேற்றகரமான சூழலானது இருக்கக்கூடுமா, அதே போல தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையானது எப்படி அமைய போகிறது, ஆரோக்கியமானது எப்படி இருக்க போகுது என்பது போன்ற பல குழப்பங்களானது இருக்கலாங்க. அப்படிப்பட்ட உங்களுடைய அனைத்து விதமான குழப்பத்தையும் தீர்த்து வைக்கக்கூடிய வகையில தான் இந்த ஒரு வீடியோ பதிவானது அமைய போகிறது. ஆமாங்க, இனி வரப்போகின்ற 7 நாட்கள்ல நீங்க ஏதாவது புதிதாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா பண்ணக்கூடாதா, அப்படி பண்ணும்போது உங்களுக்கு லாபகரமான சூழலாக அமையக்கூடுமா, அது மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையானது எப்படி அமைய போகுது, நிம்மதியான சூழலானது இருக்கக்கூடுமா, உடல் ஆரோக்கியத்துல முன்னேற்றகரமான சூழல் இருக்க போகுதா அப்படிங்கிற எல்லா சின்ன சின்ன விஷயங்களையுமே நம்ம முழுமையாக தெரிந்து கொண்டு இனி அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு இந்த வித ஜோதிட கணிப்புகளானது ரொம்பவே உதவிகரமாக இருக்கக்கூடும். துலாம் ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க ஓம் ஸ்ரீம் சுக்கிரனை போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. இதனால மகாலட்சுமியுடைய அருளாசியால குடும்பத்துல சுபிட்சமானது உண்டாகும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 9/6/2025 திங்கட்கிழமையில இருந்து வரப்போகின்ற 15/6/2025 ஞாயிற்றுக்கிழமை வரையிலான இந்த இடைப்பட்ட 7 நாட்கள்ல பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்கள் தொடர்ச்சியாக ஏற்படக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. இதை வைத்து தான் துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இனி இதெல்லாம் நடந்தே தீரும் என்றும் ஜோதிட ரீதியாக கணிக்கப்பட்டு இருக்கிறது.
துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற அடுத்த 7 நாட்களானது சூரியன் 8ஆம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. வெளியிடத்துல உங்களுடைய செல்வாக்கும் சொல்வாக்கும் கொடிக்கட்டி பறக்கக்கூடிய வகையில சூழலானது அமைய போகிறது. இத்தனை நாட்களாக உங்களை ஏளனமாக பார்த்தவர்கள் கூட இப்போது உங்களை வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய செல்வாக்கும் சொல்வாக்கும் பார்த்தீங்கன்னா உயர்ந்து வெளியிடங்கள்ல காணப்படுங்க.
இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள நீங்க வீட்டில் பூச்சி போல தான் இருந்தாலுமே வெளியிடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் பார்த்தீங்கன்னா கிடைக்க போகிறது. எனவே இந்த ஒரு விஷயத்துக்கு தகுந்தாற் போல இனி வரப்போகின்ற நாட்கள் துலாம் ராசி நேயர்கள் அதற்கு தகுந்தாற் போல நடந்துக்கோங்க. மேலும் சந்திர பகவானுடைய இடப்பெயர்ச்சியால ஏற்றகரமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. ஒவ்வொரு வாரமுமே துலாம் ராசி நேயர்களுக்கு சந்திரனுடைய நகர்வானது பார்க்கப்படுங்க. அந்த வகையில இந்த வாரம் சந்திரனுடைய அமைப்பானது உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. வருமானமானது பல மடங்கு பெருகக்கூடிய வகையில சூழலானது இருக்கின்றது. வருமானத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்க போகிறது. வருமானமானது கைக்கு சாதகமாக பார்த்தீங்கன்னா வந்து சேரப்போகிறது. பழைய கடன்கள் பாக்கிகள் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா அடைப்பீர்கள். அந்த அளவிற்கு பொருளாதார ரீதியாக நல்ல மாற்றமானது ஏற்பட போகிறது. இதன் மூலமாக நீங்க வாங்கிய பழைய கடன் பாக்கிகள் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா திருப்பி செலுத்தி விடலாங்க. மேலும் புதிய முயற்சிகள்ல நீங்க தாராளமாக இறங்கலாங்க. நீங்க எந்த அளவுக்கு ஒவ்வொரு விஷயங்களிலுமே நீங்க கவனத்தோடு இருக்கீங்களோ அந்த அளவிற்கு நல்ல மாற்றங்களானது ஏற்பட ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்கள் நீங்க தொடங்கக்கூடிய அனைத்து செயல்களிலுமே உங்களுக்கு காரிய வெற்றியானது உண்டாக்கக்கூடிய வகையிலையும் சூழலானது இருக்கின்றது. செவ்வாய் உங்களுக்கு 11ஆம் இடத்தில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. சில இளம் தம்பதிகள் புரிந்துணர்வு இல்லாமல் பிரிந்து செல்வதற்காக கோர்ட்டு படிக்கட்டை மிதிக்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது இருக்குங்க. ஸோ முடிஞ்சளவுக்கு துலாம் ராசி நேயர்கள் புதிதாக திருமணமான தம்பதியர்களாக இருப்பின் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்து கொள்ள வேண்டுங்க. ஏனென்றால் கிரகங்களுடைய அமைப்புமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருசாக சாதகமான நிலையில இல்லை அப்படின்னு தாங்க சொல்லணும். எனவே தான் இனி வரப்போகின்ற நாட்களில் இப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் கொஞ்சம் நீங்கள் பார்த்து ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியங்க. எதுவாக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா இப்போது தான் புதுசாக திருமணமாகியிருக்கீங்க அப்படின்னா உங்களை பற்றி அவங்களும் அவங்கள பற்றி உங்களையும் புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும் இல்லையா? ஸோ நாம தான் பார்த்தீங்கன்னா அந்த டைமை ஏற்படுத்தி கொடுக்கணுங்க. ரெண்டு பேருமே நாங்கள் பிஸியாக இருக்கோம், ஆஃபீஸ் போகிறோம், நைட் டைம் தான் வரோம் அப்படின்ட்டு நம்ம இருக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் பார்த்தீங்கன்னா டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அவங்களுக்காக சில நேரங்களை ஒதுக்கி அவங்களுக்காக சில விஷயங்களை நீங்கள் செய்துட்டு வரும்போது இருவருக்கும் இடையே பார்த்தீங்கன்னா அன்பும் அந்யோன்யமும் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க கொடுங்க. ஸோ துலாம் ராசின்னு கிடையாதுங்க, யாராக இருந்தாலுமே சரிங்க, கொஞ்சம் உங்களுடைய பார்ட்னரை பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. அதற்காக நீங்கள் சில எஃபர்ட்ஸை எடுங்க. அதே போல் சில வெளி இடங்களுக்கு சென்று வாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனதை பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக வைத்துக் கொள்வதற்கு உதவியாக இருக்க கொடுங்க. இது மாதிரியான விஷயங்களை செய்துட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா இருவருக்கும் இடையே புரிந்துணர்வு ஏற்படும் போது பெருசாக எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படாதுங்க. அப்படியே பிரச்சனை வந்தாலுமே அந்த பிரச்சனை பெருசாகாம நீங்கள் பார்த்தீங்கன்னா எளிமையாக உங்களுக்குள்ளேயே தீர்த்து கொள்ளக்கூடிய வகையில் ஒரு பக்குவமானது இருக்க கொடுங்க. ஸோ அதை விட்டுட்டு நீங்கள் பாட்டு பிஸியாக உங்களுடைய வேலையில் கெரியரில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பார்ட்னருக்குமே ஒரு விதமான சங்கடமான சூழலானது ஏற்படலாங்க.
ரெண்டு பேருமே உங்களுக்காக பார்த்தீங்கன்னா உங்களுடைய லைஃபுக்காக எஃபர்ட் போடாமல் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் கோர்ட்டு படிக்கட்டை மிதிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகலாம். இது துலாம் ராசி நேயர்களுக்குன்னு மட்டும் கிடையாதுங்க, எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரிங்க, நம்முடைய உறவுக்குள்ளே நாம தான் எஃபர்ட் போடணுங்க. அப்படி அந்த மனநிலை இருந்தாவே பார்த்தீங்கன்னா உங்களுடைய இருவருக்கும் இடையே அன்பானது அதிகரிக்க கொடுங்க. மேலும் உயர்ந்த மனிதர்களுடைய ஆலோசனையால் மனதளவில் பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்களானது ஏற்படக்கூடுங்க. இப்படி தான் வாழ்க்கையானது இருக்கும். சில இடங்களில் இப்படி தான் விட்டு கொடுத்து போகணும். ஏன்னா நம்ம பார்த்தீங்கன்னா நமக்கு முன்பின் தெரியாத நிறைய பேர்த்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா நம்ம வேலை செய்யக்கூடிய இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணி போகிறோம். அதே போல் பார்த்தீங்கன்னா சில இடங்களில் விட்டு கொடுத்து போகிறோம் இல்லையா? ஸோ அப்படி அவங்க கிட்டலாம் நம்ம நடந்துக்கும் போது எப்போதுமே நம்முடைய வாழ்க்கைக்காக வந்த நம்முடைய பார்ட்னர்கிட்ட நம்ம விட்டு கொடுத்தோ நாம் வந்து அனுசரணையாக நடந்து கொள்வதோ பார்த்தீங்கன்னா தவறு எதுவும் கிடையாதுங்க. குறிப்பாக சொல்லணும்னா இவங்க கிட்ட தான் பார்த்தீங்கன்னா நம்ம அதிகமாக விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்து கொள்ள வேண்டுங்க. ஸோ இது மாதிரியான சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய சர்க்கிளில் இருக்கக்கூடிய சில பெரிய மனுஷங்களுடைய சில விஷயங்களானது உங்களுக்கு கிடைக்கலாங்க. அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மனதளவில் மாற்றங்கள் ஏற்படும், வாழ்க்கை பற்றிய ஒரு புரிதலானது உண்டாக ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் புதன் 9ஆம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. ஒன்றுக்கு இரண்டாக லாபம் வரும் என்று ஆசை வார்த்தையானது காட்டி உங்களை ஏமாற்ற பார்ப்பார்கள் என்பதால விழிப்போடு நடந்து அதில் இருந்து விடுபட முயற்சி செய்ய வேண்டியது மிகவுமே அவசியங்க. உங்களுடைய நண்பர்களோ இல்லைன்னா உங்களுடைய ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோ பார்த்தீங்கன்னா நான் இந்த தொழில் செஞ்சேன், நீயும் இவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணு, உனக்கும் கிடைக்கும் அப்படின்னு யாராவது ஆசை வார்த்தை சொல்கிறாங்க அப்படிங்கன்னா அதுக்கு நீங்கள் மயங்கி விடக்கூடாதுங்க. உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா அது வந்து லீகலாக நடந்துட்டுருக்க ஒரு விஷயமா இல்லைன்னா அது ஏதாவது ஸ்கேமில் வருதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. அதன் பிறகு நீங்கள் வந்து அதில் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் நமக்கு லாபம் கிடைக்குமா, ஒருவேளை நஷ்டமே வந்தால் கூட அந்த நஷ்டத்தை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு நமக்கு பார்த்திங்கன்னா பண ரீதியாக பார்த்திங்கன்னா வலுவான சூழலானது இருக்கா அப்படிங்கிற எல்லாத்தையுமே யோசித்து பார்த்து கொஞ்சம் விழிப்புணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டியது அவசியங்க. அதே போல் யாராவது ஏதாவது சொல்லிட்டா முழுமையாக நம்பணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை விசாரித்து பாருங்கள், அது உண்மைதானா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிக்கோங்க. அதன் பிறகு அவங்க சொன்ன விஷயங்களில் ஈடுபடுவது நல்லதுங்க. குரு 9ஆம் வீட்டில் இருக்காரு. வியாபாரத்தில் மிகுந்த எச்சரிக்கையானது தேவைப்படுகின்ற காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. அரசாங்க ஊழியர்களை பகைத்து கொள்ளாதீர்கள். தனியார் துறை ஊழியர்கள் உழைப்புக்கு ஏற்ற வருமானத்தை பெற்றுக்கொள்வார்கள். சுக்கிரன் 6ஆம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. கலைத்துறையினர் சில போராட்டங்களை சந்திக்க வேண்டியதாய் வரலாம். திருமண நிகழ்ச்சிகளுக்காக செலவு செய்ய வேண்டிய கட்டாயமானது உண்டாகலாம். சனி 6ஆம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. பழைய வீட்டை புதுப்பித்து அலங்காரம் செய்யலாங்க. புதிய வீடு கட்டுவதற்கான திட்டங்கள் எல்லாமே செயல்படுத்தக்கூடிய வகையில சூழலானது அமைஞ்சிருக்கு.
ராகு 5ஆம் வீட்டில் இருக்காரு. பிள்ளைகளுடைய படிப்பு செலவுகளுக்காக கடன் வாங்குவீர்கள். கேது 11ஆம் வீட்டில் இருக்காரு. பெரிய மனிதருடைய சந்திப்பால குடும்பத்தில் மங்கள நிகழ்ச்சிகளானது நடைபெறக்கூடிய வகையில் சூழலானது அமைஞ்சிருக்குங்க. மொத்தத்தில் துலாம் ராசி நேயர்கள் இனி வரப்போகின்ற நாட்கள் விழிப்புணர்வுடன் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது மிகவுமே பார்த்தீங்கன்னா அவசியம். மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வள்ளி தெய்வானை முருகனை வழிபாடு செய்துட்டு வர முருகனுடைய அருளாசியால் எல்லாமே நல்லதாக நடக்க கொடுங்க. எனவே இந்த ஒரு வழிபாட்டை மறக்காம செஞ்சிடுங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.